இப்போ என்ன நடக்குதுன்னா, விஜய் வந்து வெண்ணிலா ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே காவேரிக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுது. இப்போ காவேரி வந்து அழுதுகிட்டே வெளியில் வராங்க. இந்த ஒரு விஷயத்தை தாத்தா பார்த்துடுறாரு. என்ன இப்படி அழுதுகிட்டே போகிற அப்படின்னோடனே யாருக்கா இருந்தாலும் கஷ்டமாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் விஜய் கிட்ட வந்து தாத்தா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேசுகிறாரு. விஜய் உன் மனசில் என்ன தான் நினச்சிட்டு இருக்க, நீ வந்து நீ வந்து காவேரியோட உன்னோட லைஃப்பை சந்தோஷமாக வாழணுமா வேணாமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் தாத்தா நான் வாழணும்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கும்போது, அப்படின்னா நான் சொல்கிறது நீ கேளு, எனக்கு நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, வெண்ணிலா கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலே விட்டுரு. ஏன் தாத்தா அப்படி சொல்கிறீங்க? ஆமாம், அவள் மனசு வேதனைப்படுறதுனால தாங்க முடியல, ஒரு ஒரு நேரம் அழுகிறா, அவளோட அழுகை வந்து கண்டிப்பாக வீண் போகக்கூடாது, பாவம் அவள், தயவுசெய்து புரிஞ்சுக்கோ, உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, அவளுக்கு நீ எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நீ கூட்டிகிட்டு போய் நல்ல ட்ரீட்மெண்ட்டாக நீ பாரு, திரும்பவும் நீ போ அப்படின்னு சொன்ன உடனே இப்போ என்ன பண்ணுறாரு விஜய் வந்து யோசிக்கிற, ஆமாம் எனக்குமே கஷ்டமாக தான் இருந்தது, அவள் அழுதுகிட்டே போனது எனக்கும் கஷ்டமாக தான் இருந்தது, அப்போ நான் சொல்கிற மாதிரி செய் அப்படின்னு உடனே இப்போ டாக்டர் கிட்டே போகிறாரு விஜய் வெண்ணிலா கூட்டிகிட்டு. ஸோ டாக்டர் திரும்பவுமே ஹாஸ்பிட்டல்லேயே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்கும்போது, இப்போ சான்ஸே இல்லை, வெண்ணிலா சரியாகணுமா வேணாமா அப்படின்னு டாக்டர் திரும்ப கேட்குறாரு. சரியாகணும் அப்படின்னு இப்போ நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல வந்து இவங்களுக்கு கொஞ்சம் பழைய ஞாபகங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு, அப்போ உங்கள் கூடவே இருந்தால் தான் இந்த மாதிரி அவங்களுக்கு சீக்கிரமே க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்லி வந்து டாக்டர் வந்து சொல்லும்போது, இல்லை டாக்டர் இந்த மாதிரி ஒய்ஃப் அப்படின்னோடனே ஒய்ஃப் கிட்ட பேசி புரிய வைங்க, சரியானோடனே நம்ம அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லுங்கள், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கண்டிப்பாக அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து வெண்ணிலா கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனே இப்போ வேறு வழி இல்லாமல் வெண்ணிலா கூட்டிகிட்டு திரும்பவுமே வீட்டுக்கு போகிறாரு விஜய். ஆனால் விஜய் ரொம்பவே பாவம். ஸோ கூட்டிகிட்டு போன உடனே தாத்தா வந்து சொல்கிறாரு, இப்போ எதுக்கு திரும்ப கூட்டிகிட்டு வந்தேன், நான் தான் சொன்னேன் இல்லை எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, திருப்பி கூட்டிகிட்டு போய் வந்து இங்கே வச்சாவது ட்ரீட்மெண்ட் பாரு, இந்த வீட்டில் வச்சு பார்க்க வேண்டாம். அது வந்து காவேரி பார்க்குற அவளுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. தாத்தா நான் என்ன செய்கிறது, சரியானோ விட்டுறேன், கொஞ்சம் காவேரி சொல்லி நான் வந்து புரிய வச்சுக்கிறேன், முடியவே முடியாது விஜய், நான் சொல்கிறது நீ கேளு அப்படின்னு சொன்ன உடனே விஜய் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டே அப்படி நிற்கிறாரு. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.